Bigg Boss Manikandan அவருக்கு இரண்டாம் திருமணம் ஆயாச்சா? குழந்தையோட அவர் பதிவிட்ட வீடியோவை பார்த்து ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சியில இருக்காங்க. வாங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் மணிகண்டன் அவரை எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். கொஞ்ச நாளாவே இவங்க குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னு எல்லாம் எத்தனையோ செய்திகள் பரவிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்கள தாக்கி கூட இவர் பதிவிட்ட மாதிரியும் அண்ணன் தங்கச்சிக்குள்ள சண்டை ஏற்பட்ட மாதிரியும் எல்லாம் கூட இவர் பதிவிட்ட போஸ்ட்டை வச்சு நிறைய பேர் வந்து நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து பார்க்கும்போது சோஃபியா அவங்க கூட இவர் விவாகரத்து வாங்கிட்டாருன்னெல்லாம் கூட நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. இப்ப மணிகண்டன் அவர் வந்து சோஃபியா அவங்கள விவாகரத்து பண்ணியிருக்கிறது உறுதியானது போல அவர் வந்து ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு எங்க குழந்தை அப்படின்னு சொல்லி எனக்கு பேபி கேர்ள் வந்தாச்சுன்னு சொல்லி பதிவிச்சிருக்காரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரசிகர்களுக்கே தெரிய வந்துச்சு இவருக்கு இரண்டாம் திருமணம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறமா ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. விவாகரத்து ஆன விஷயங்கள் சமூக வலைதளத்துல பரவன சமயத்துல இது ரொம்ப ஃபேக் நியூஸா இருக்கும் தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா இப்ப அது உறுதி ஆயிருச்சு. சொல்ல போனா இதை யாருமே கன்ஃபர்ம் பண்ணவே இல்ல. இதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்துல சோஃபியா அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல எனக்கும் சீக்கிரமா புது அத்தியாயம் வந்து என்னோட வாழ்க்கையில தொடங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடிய வந்து கொடுத்த மாதிரி ஒரு போஸ்ட வந்து பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்ததும் தான் ரசிகர்கள் வந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கறத வந்து உறுதியே பண்ணாங்க. மணிகண்டன் அவரு இப்ப இரண்டாம் திருமணம் பண்ணிருக்க அவங்களுடைய பெயர் வந்து சாய் ஐஸ்வர்யாங்க. இவங்களுக்கு தான் இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு. பலருமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த பெண் குழந்தை கூட மணிகண்டன் அவங்களுடைய மகன் கொஞ்சம் விளையாடுற ஒரு புகைப்படத்தையும் கூடவே ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் வந்து உறுதியே பண்ணாங்க. சோஃபியா அவங்க இன்னைக்கு பதிவிட்ட இந்த ஒரு போஸ்ட் வந்து மறைமுகமான ரியாக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளத்துல இப்ப எல்லாருமே வந்து இந்த விஷயத்த அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் நெக்ஸ்ட் என்னோட லைஃப்ல ஒரு குட் பார்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பதிவிட்டிருக்காங்க. இவங்களும் இரண்டாம் திருமணம் பண்ணிக்க போறாங்களா என்ன அப்படிங்கறத பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். ஆனா இவங்களோட விவாகரத்தை பத்தி இவங்க ரெண்டு பேருமே எங்கேயும் வெளிப்படையா பேசல. சொல்ல போனா இதை பத்தி நிறைய பேர் கேட்டுட்டே தான் இருந்தாங்க. பர்சனல் விஷயம் அப்படிங்கறதுனால இவங்க ரெண்டு பேரும் இதை சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணல. ஆனாலும் இதை பத்தின கேள்விகளை கேட்டு நிறைய பேர் இவங்களுக்கு கமெண்ட்டும் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மணிகண்டன் அவர் என்ன விளக்கம் கொடுக்க போறாரு, உண்மையா நடந்தது என்னங்கிறத சீக்கிரமா ஏதாவது பேட்டியில சொல்லுவாரா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.